பூசணிக்காய் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் தெரியுமா? பூசணிக்காயை பலரும் விரும்புவதில்லை. ஆனால் அதில் அதிக அளவிலான vitamin B, A, calcium, mineral, phosphorus, இரும்புச்சத்து போன்றவை அடங்கியுள்ளது. மேலும் இதை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். பூசணியின் விதைகளில் உள்ள ஸ்டெரைல் கிளைகோசைட் புற்றுநோய் கட்டிகளை தாக்கி செல்களின் இறப்பினை தடுக்கிறது. பூசணி சாறுடன் நெல்லிச்சாறு அல்லது எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். வயிற்றில் உள்ள தேவையற்ற பூச்சிகளை அழிக்கும் சக்தி பூசணிக்காய்க்கு உள்ளது. வெள்ளை பூசணிக்காயின் பூவை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தி மஞ்சள் காமாலை, சீதபேதி மற்றும் இருமல் ஆகியவற்றை குணப்படுத்த பயன்படுத்துகின்றனர். அடிக்கடி ஏற்படும் தலைவலி, நெஞ்சுவலி, சளி ஆகியவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. வெள்ளை பூசணிக்காயின் வேரை சிறுநீர் பையில் ஏற்படும் அடைப்பு மற்றும் எரிச்சலுக்கு பயன்படுத்தலாம். மேலும் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வை கட்டுப்படுத்துகிறது. பொட்டாசியம் சத்து அதிகமாக உள்ளதால் இரத்த அழுத்தம் மற்றும் இதய கோளாறுகளை தடுக்க உதவுகிறது. மேலும் இதில் இரும்பு சத்து அதிக அளவில் உள்ளது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.